அனைவருக்கும் வணக்கம். நான் பொன் சக்திவேல். பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்காக மின்னூல்களை அச்சுநூல்களை சாரி அச்சுநூல்களை மின்னூலாக்கும் பணியை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வர்றேன். இன்றைக்கி நமக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. தமிழகத்திலிருந்து பல பார்வை மாற்றுத்திறனாளி நண்பர்கள் தங்களது கல்வி படிப்பிற்காக அல்லது பொழுதுபோக்கிற்காக அறிவை பெருக்கிக் கொள்வதற்காக புத்தகங்களை நம்ம வீடு நோக்கி தொடர்ச்சியாக அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதை அவற்றை நம்ம வந்து மின்னூலாக மாற்றித்தரக்கூடிய பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நானும் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி தான். முக்கியமாக போட்டித் தேர்வுகளுக்கு அது மாதிரி புத்தகங்களுக்கு உடனடியாகவே நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அவற்றை மின்னூலாக மாற்றக்கூடிய பணியை நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வரோம். இப்போ நமக்கு இன்றைக்கி ஒரு பார்சல் வந்திருக்கு. அதை அனுப்பியிருக்கவங்க சாகித்யா அப்படின்னு ஒருத்தவங்க சென்னையிலேருந்து அனுப்பியிருக்காங்க. முக்கியமாக இப்போ டிஆர்பி வரப்போது பள்ளிக்கூடத்தில் வந்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்புக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு போட்டித் தேர்வு வைக்கக்கூடிய ஒரு பணியை தான் இந்த டிஆர்பி செஞ்சுருக்காங்க. அந்த தேர்வுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. அதில் ஆங்கில இலக்கியம் படிக்கக்கூடியவங்க ஆங்கில ஆசிரியராக மாறுவதற்காக போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்காக ஒரு புத்தகத்தை ஒரு பத்து புத்தகங்களை நமக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. அவை என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் அந்த பார்சல் வந்திருக்கு. ப்ரொஃபஸர் அகாடமி அப்படின்னு அந்த புத்தகத்துக்கு பின்னாடி போட்டிருக்குது. இந்த பார்சலில் தான் நமக்கு புத்தகங்கள் வந்திருக்கு. இதை திறந்தால் உள்ளே ஒரு சாக்கு பை வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே தான் புத்தகங்கள் இருக்குது. சரி, என்னென்ன புத்தகங்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதனால் அந்த அட்டைப்பெட்டி அங்கிட்டு தூக்கி போட்டுருவோம். ஓகே, கிடக்கட்டும், நம்ம அப்புறமாட்டி பார்த்துக்கலாம். சரி, ஓகே. இப்போ இந்த புத்தகத்துக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்குது. அதை நான் பின்னாடி சொல்கிறேன். அஞ்சல் துறையோட அற்புதமான சேவையை பற்றியானது தான். அதனால் அதை அப்புறமாட்டி சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்கலாம் என்னென்ன புத்தகங்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மொத்தம் பத்து புத்தகங்கள். முதல்ல இருக்கக்கூடியது வந்து ஷேக்ஸ்பியர், அவரை பற்றியான ஒரு புத்தகம். பின்னாடி பார்த்திங்கன்னா குழந்தை வளர்ப்பியல், சைக்காலஜி இதை பற்றி எல்லாமே நிறையா தமிழில் போட்டிருக்கிறாங்க. எது எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் போட்டிருக்கிறாங்க. தெளிவாக தெரியும்னு நம்ம நம்பலாம். அடுத்த புத்தகம் இது எல்லாமே டிஆர்பிக்குரிய ஆங்கில டிஆர்பிக்கு படிக்கக்கூடிய புத்தகங்கள். உங்களுக்கு யாருக்காச்சும் பயன்படலாம் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த நோக்கத்தில் தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறதுக்காண்டியான இது பண்ணியிருக்கோம். இது ரெண்டாவது புத்தகம், இந்தியன் ரைட்டிங் காமன்வெல்த்து தொடர்பான காமன்வெல்த்து லிட்ரேச்சர் அது தொடர்பான ஒரு புத்தகம். இதுவும் பார்த்தீங்கன்னா தெரியும். பின்னாடியும் நிறைய விஷயங்கள் ஒவ்வொருலேயும் தங்களோட நான் என்னென்ன சாதனை செஞ்சுருக்கோம் அல்லது எதற்காக இந்த புத்தகங்கள் பயன்படுது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பலவற்றையும் பேசியிருக்காங்க. அதனால் ரெண்டாவது புத்தகத்தை பார்த்துருக்கோம். அடுத்து மூன்றாவது புத்தகம் முக்கியமான புத்தகம், அமெரிக்கன் லிட்ரேச்சர், அது தொடர்பான புத்தகம் இது. ஒன்றும் இல்லை, நம்ம டிஆர்பிக்கு படிக்கிறோம் அப்படின்னாவே பெரும்பாலும் ஆங்கில இலக்கிய வரலாறுகளை தமிழாக இருந்தாலும் சரி ஆங்கிலமாக இருந்தாலும் சரி அந்த இலக்கிய வரலாறுகளை நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். அது தொடர்பான இலக்கிய போக்குகள் அது வந்து டிஆர்பி ஸ்கூலில் நம்ம வேலை பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, இப்போ நம்ம பேராசிரியராக போக போகிறோம்னா அவங்க வருஷம் வருஷம் வைக்கக்கூடிய நெட்டு ஸ்லெட்டு அது கூட பயன்படும். இது அடுத்த புத்தகம்.
க்ரியேட்டிவ் ரைட்டிங் சாரி கிரிட்டிசிசம் அது தொடர்பான ஒரு புத்தகம் இதுதான். பின்னாடி பார்த்திங்கனாலும் இது தொடர்பாக டிஆர்பிடிஏ இதுக்கெல்லாம் உள்ளது அப்படின்னு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் நிறையா பெருசாக படிக்கலை. இந்த புத்தகம் வந்தோடனே சரி நம்ம இதை கன்வெர்ட் பண்ணி இப்போ இன்றைக்கே கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம உடனடியாக பார்த்துக்கிருக்கோம். நானும் ஆங்கில இலக்கியம் பெருசாக படிக்காதனால அது தொடர்பான பெரிய நமக்கு புரிதல்கள் இல்லை. இது வந்து மொழியியல் லிங்குவிஸ்டிக் தொடர்பான புத்தகம், ஆங்கில ஆங்கிலம். பின்னாடியும் சில விஷயங்கள் தெரியும் அப்படின்னு நம்ம நம்புவோம். அதுதான் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது, தெரியுதா தெரியலையே அப்படிங்கிறது தான். சரி, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற புத்தகம் வந்து லாங்குவேஜ் ஸ்கில் அது தொடர்பான ஒரு புத்தகம். இன்னும் நிறைய நம்ம போட்டிருந்துச்சு, நான் படித்து பார்த்தேன், பெருசாக புரியலை. சரி, ஓகே. நம்ம ஏன்னா ஆங்கிலத்தில் ஜீரோ தான் நம்ம நம்மளோட இது, அதனால் பெரிய புரிதல்கள் கிடையாது. அதனால் இதை ப பார்த்துருக்கோம். அடுத்ததாக வந்து ஆண்டு வாரியாக இலக்கியங்களை எப்படியெல்லாம் அந்த இலக்கிய இயக்கங்கள் தொடர்பானது. இது ஆயிரத்தி நானூறு டு ஆயிரத்தி அறநூறு அது வரையிலுமான சில செய்திகளை அடக்கிய ஒரு புத்தகம் ஆங்கில லிட்ரேச்சரில். சரி, பின்னாடி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. ப்ரொஃபஸர் அகாடமி அப்படிங்கிறவங்க தான் இதை தயாரிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்ததாக வந்து இது ஆயிரத்தி அறநூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வரையும் இருக்கக்கூடிய இலக்கிய போக்குகள் என்னென்ன இருந்திருக்கு, இல்லை முக்கியமான நிகழ்வுகள் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த புத்தகம். அதனால் இந்த புத்தகம் இதில் இருக்குது. அடுத்ததாக இன்னும் ரெண்டு புத்தகங்கள் தான் இருக்குது. இறுதியாக இருக்கக்கூடிய இது அதுக்கு முந்தின புத்தகம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வரையும் என்னென்ன இலக்கிய போக்குகள் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் இது சொல்லுது. பின்னாடி பார்த்தாலும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இது அவங்களோட சாதனையாளர்கள், அப்படி நிறைய விஷயங்கள் நாங்கள் எவ்வளோ தூரத்துக்கு சாதிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அதில் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் பார்த்தபோது இன்னும் தெளிவாக தெரியலை. சரி, இறுதியாக இருக்கக்கூடிய புத்தகம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எழு இன்றைய நடப்பு காலம் வரையும் என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது, இலக்கிய போக்குகளில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இதில் நம்ம பார்க்க முடியும். இப்படி மொத்தம் பத்து புத்தகங்கள். இப்போ அடுத்த இந்திய அஞ்சல் சேவையை பற்றி நம்ம சொல்லித்தான் ஆகணும். என்னென்னா இந்த புத்தகம் அனுப்பி வைக்கப்பட்டது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் ஆச்சு. ஆகஸ்ட் ஜூலையோட இறுதியில் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு புத்தக தொகுப்பு இது. டிஆர்பிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு தேர்வு, அதற்காக படிக்கிறதுனும் அப்படிங்கிறதுக்காண்டி விரைவாக நம்ம மாற்றி தரணுங்கிறதுக்காண்டி அவங்க அனுப்பி வச்சுருந்தாங்க. ஆனால் ஒரு நாளுக்கு அப்புறம் திருச்சி அஞ்சல் நிலையத்துக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ரேடார்லேயே காணும். ட்ராக்கிங் ஐடியெல்லாம் போட்டு பார்த்தாலும் எங்கடா புத்தகம் வரலையே அப்படின்னு ஒரு வாரம் கழித்து நாங்கள் தேடி பார்த்தாலும் காணோம். அப்புறம் கடைசியாக ஒரு புதன்கிழமை இந்த வாரத்தில் தொலைபேசி அழைப்பு வருது. ஏன்னா திருவரங்குளம் தலைமை அஞ்சல் அலுவலகத்திலிருந்து உங்களோட பார்சல் இங்கே இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போகிறீங்களா, ஏம்மா எத்த என்னைக்கு எங்களுக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை சார், ரெண்டு வாரமாக சாஃப்ட்வேர் பிரச்சனை. அப்போனா பாருங்கள், அஞ்சல் துறையை ரெண்டு வாரமாக சாஃப்ட்வேர் பிரச்சனையால் பெரும் பெரிதும் முடங்கி போயிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை சரி நீங்கள் கொடுத்து விட்ருங்க நான் வாங்கிக்கிறேன். இல்லை இங்கே தான் எங்களுக்கு அஞ்சல் எடுக்கிற டெலிவரி இருக்குது, இது இருக்குது, நாங்கள் போட முடியும், வேறு போஸ்ட் ஆஃபீஸுக்கு போ அனுப்பி விட்டால் அது பெரிய சிக்கலாகி போயிடும். நீங்கள் ஏன் எங்கள் பக்கத்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு நீங்கள் அதை என்ன செய்யுங்க, உங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் வாங்கின மாதிரி கூட போட்டுக்கோங்க, எனக்கு புத்தகத்தை மட்டும் அனுப்பி வைங்கன்னா. இல்லை இல்லை நாங்கள் வந்து இதுலையெல்லாம் நேர்மையாக நடந்துக்குவோம், எங்களுக்கு வந்து என்னது ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்கள் எதுவும் செய்ய முடியாது, அதனால் நாங்கள் இப்போதைக்கு சாஃப்ட்வேர் பிரச்சனையாக இருக்கிறனால எதுவும் அப்டேட் பண்ண முடியலை சார் அப்படின்னு வேறு சொல்கிறாங்க. இந்த புத்தகம் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது ஒரு தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ரெண்டு வாரங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் ஏன் ஃபஸ்ட்டு அவங்க கொரியரில் அனுப்பி வைக்கிறாங்கன்னா, இந்த கொரியர் நிறுவனங்களும் அதே தான். அவங்க வந்து கோட்டையில் உட்காந்துக்கிட்டு என்னமோ பெரிய ராஜா மாதிரி நடத்துகிறது மாதிரி தான் அவங்க பேசுவாங்க. நம்மளை வந்து என்னமோ எடுத்துகிட்டு போக சொல்லுவாங்க, காசு மட்டும் வாங்கிடுவாங்க. அப்படி சரி, அந்த நாள் இந்திய அஞ்சல் துறை நம்ம வீட்டுக்கே வந்து கொடுத்துருவாங்களே அப்படின்றதுனால தான் நம்ம சொன்னோம். எங்கள் வீட்டுக்கு இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அஞ்சலகம் கூட இல்லை அது, இது எங்கள் வீட்டை விட்டு தாண்டி இன்னொரு பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்க அஞ்சலகத்தில். அதில் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான், ரெண்டு வாரம் கழிச்சு தான் நமக்கு தகவலே வருது, என்னது புத்தகம் எங்கள் எங்கள் இதில் இருக்குது அப்படிங்கிற விஷயம். அப்போனா அவ்வளோ நாள் அவங்க வாங்கி போட்டுக்கிட்டு அமைதியாகவே இருந்திருக்கிறாங்க. இப்போ இது ஒரு மிகப்பெரிய இது. நான் இதை வந்து சட்டப்படியாக நம்ம போ எதிர்த்து போராட்டம்லாம் நடத்தியிருக்கலாம். ஆனால் அதற்காக நேரம் நமக்கு இல்லை, புத்தகங்களை நம்ம கன்வெர்ட் பண்ண வேண்டிய இருக்குது. அதனால் நான் அதை பதிவு செய்கிறேன். முக்கியமாக இந்த அஞ்சல் துறையில் தபால்னால் வீட்டுக்கு வீடு தேடி வந்துடுது. ஏதாச்சும் ஒரு பார்சல்னால் அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. என்னென்னா ஏற்கனவே ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அவர் தான் வந்து போஸ்ட் மாஸ்டராக வந்து பல தகவல் தபால்களை கொண்டாந்து தரக்கூடியவர். அன்றைக்கி ஒரு நாள் பெரிய பார்சல் வந்துருச்சு. அவர் ஃபோன் பண்ணுறாரு, வந்து எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்றாரு. ஏன் வீடு தான் தெரியுமா, கொண்டாந்து கொடுங்கன்னா. இல்லை உங்கள் வீட்டில் ஒரு நாய் இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது, அது கடிச்சு விடுமோ அப்படின்னு ஒரு கதையை சொல்கிறார். பாருங்கள் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்கிறார்கள். சேவை செய்யணும், அதாவது அவங்க சம்பளம் தருது, ஒரு அஞ்சலக சேவைங்கிறது ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குது. அதை நம்பி தான் நம்ம எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள் நா நாங்கள்லாம் என்ன செய்கிறது, போய் நேரடியாக வாங்க முடியுமா அப்படின்னா இல்லை. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம்னா அஞ்சலக சேவையே நம்ம அணுகிறோம். ஆனால் அவர்களே இப்படி செய்யும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான ஒன்றா இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் நான் இந்த பதிவோட இறுதியில் இதையும் சேர்த்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். எனக்கு நிறையா வரும் இது மாதிரி தொடர்ச்சியாக தமிழகத்துலேருந்து நிறையா நண்பர்கள் நிறையா புத்தகங்களை அனுப்பிக்கிட்டே தான் இருக்காங்க. இல்லை நானும் புத்தகங்கள் வாங்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு தடவையும் இவங்களோட நம்ம மல்லு கட்டுறது ரொம்ப பெரிய துயரமாக இருக்குது. கொரியர் நிறுவனங்களோட மல்லு கட்டுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அஞ்சல் துறைக்கு போனால் இப்போ அஞ்சல் துறையும் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட பல்வேறு நிகழ்வுகளோட தான் இந்த புத்தகம் எப்படியோ ஒரு வழியாக நம்ம வீடு வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம்.